Hello everyone, welcome to Grace Silks. இன்றைக்கி பார்க்குறது பியூட்டிஃபுல்லான ஷைனிங்கான டிஷ்யூ வெட்டிங் கலெக்ஷன்ஸ். அதுலேயும் உங்களுக்கு கோல்டன் ஜரி சாரீஸும் இருக்குது. பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாகவே உங்களுக்கு Kanchipuram tissue wedding sarees and உங்களுக்கு ரம்ஜானோட ஸ்பெஷல் கிஃப்ட்டும் அவைலபிளாக இருக்குது. இதோட ஃபுல் ஓப்பன் யூடியூப்ல இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you. இன்றைக்கி ரம்ஜான் ஸ்பெஷலில் ஃபுல்லாகவே வந்து டிஷ்யூ சில்க் சாரீஸ் எல்லாமே காஞ்சிபுரம் டிஷ்யூ சில்க் சாரீஸ் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. நல்லா சூப்பராக உங்களுக்கு ஷைனிங்காக கோல்டன் ஜரி, சில்வர் ஜரியில் உள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஃபுல்லாக இன்னைக்கு ஸ்டாக்ல இருக்குது. நியூ நியூ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. நீங்கள் இன்னைக்கு வந்து புக் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக கிஃப்ட் பாக்ஸ் ஃப்ரீயாக இருக்குது. ஸோ 1000 கீழே புக் பண்ணுறவங்களுக்கு இந்த சின்ன gift box and 1000 to 2000 இந்த பாக்ஸ், 2000 to 3000 இந்த பாக்ஸ் அண்ட் 3000 அபோவ் வந்து இந்த பாக்ஸ். ஓகேங்களா? ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பரான கிஃப்ட் பாக்ஸ் உங்களுக்கு வந்து ரம்ஜானுக்கு ஸ்பெஷல் கிஃப்ட் கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் வந்து புக் பண்ணிட்டீங்கன்னா, ஸோ மார்ச் 5க்குள்ளே புக் பண்ணுற எல்லாருக்குமே இந்த கிஃப்ட் ரெடியாக இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாமல் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ரொம்பவே அழகான ஒரு ஆப்பிள் கிரீன் கலர்ல உங்களுக்கு டிஷ்யூ சில்க் சாரீ. ஸோ சாரியோட டிஷ்யூ ஃபுல்லாக உங்களுக்கு கோல்டு, இதுக்கு மேலே இந்த ஃப்ளவர் டிஷ்யூ எல்லாமே உங்களுக்கு சில்வரில் வீவ் பண்ணிருக்கும். ரொம்ப அழகாக இருக்குது, பியூட்டிஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு முக்கால் ஜானில் பார்டர் இருக்குது, இன்னொரு பக்கம் சின்ன பார்டர். சாஃப்ட் மெட்டீரியல், ரொம்ப மொட மொட கிடையாது, சாஃப்டான மெட்டீரியல். கெட்டுறதுக்கு ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். சூப்பராக உங்களுக்கு அழகான ஒரு ஆப்பிள் கிரீன் கலர், செம்ம ப்ரெட்டி அண்ட் ஷைனிங்காக உங்களுக்கு golden zari and along with வந்து சில்வர் ஜரிலே ஃப்ளவர்ஸ் கொடுத்த ஒரு சூப்பரான சாரீ. மிஸ் பண்ணிடாதீங்க. நல்லா ப்ரீமியம் குவாலிட்டி. அதுலேயும் உங்களுக்கு சின்ன பார்டர், முக்கால் ஜானில் வர மாதிரி பார்டர். இதுக்கு ரொம்பவே அழகாக சூப்பர் கிராண்டியரான பல்லு அண்ட் சேம் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். ஸோ ப்ளவுஸுமே உங்களுக்கு கோல்டன் டிஷ்யூலே இருக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாம சீக்கிரமாக ஆர்டர்ஸ் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னைக்குரிய கலெக்ஷன்ஸ்ல எதுலேயுமே மோஸ்ட் ஆஃப் the கலெக்ஷன்ஸ்ல நம்ம கிட்ட கண்டிப்பாக உருவம் இருக்காது. நம்ம ரம்ஜானுக்காக ஸ்பெஷலாக உருவம் இல்லாமல் தான் பார்த்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ ஒவ்வொரு சாரியும் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் இமீடியட்டாக இன்றைக்கே புக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கே புக் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தான் நம்ம வந்து கிஃப்ட் அவைலபிளாக இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்குறது ஒரு சூப்பரான கலெக்ஷன். நல்லா ஒரு பிங்க்கும் ஒரு பேபி பிங்க்கும் டார்க் பிங்க்கும் மிக்ஸ் பண்ண மாதிரி, rose gold baby pink dark pink mix பண்ண மாதிரி ஒரு சூப்பரான கலெக்ஷன். நல்லா ஒரு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு டார்க் பிங்க் கலரில் உங்களுக்கு செரி பிங்க் கலரில் உங்களுக்கு பார்டர் வந்தது. டிஷ்யூல வந்து உங்களுக்கு 3 கலர்ஸ் வந்துருக்கு. ஜரி 2 ஜரி யூஸ் பண்ணியிருக்கோம். ரொம்ப அழகாக உங்களுக்கு 2 ஜரி இருக்குது இதில். ஸோ ஜரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் ஜரியும் இருக்கும், ஆன்டிக் ஜரியும் இருக்கும். சூப்பராக ரொம்ப அழகாக இருக்குது, ஷைனிங்காக இருக்கும். சூப்பர் ஷைனிங்கான ஒரு டிஷ்யூ. ஒரு நல்லா செரி பிங்க் கலரில் பார்டர் அரஜான வந்துடுது. இன்னொரு பக்கம் உங்களுக்கு சேம் லென்த்தில் அரஜான உங்களுக்கு பார்டர். ரொம்ப சாஃப்டான மெட்டீரியல், சூப்பராக இருக்குது. ஷைனிங் ரொம்ப அழகாக ப்ரெட்டி அண்ட் கிளாஸியாக இருக்கும். சூப்பரான சாரீ, நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியோட நல்லா ஷைனிங்கான ப்ரெட்டியான ஒரு சூப்பரான ஒரு காஞ்சிபுரம் டிஷ்யூ சில்க் சாரீ. இதுக்கு ரொம்ப அழகாக கிராண்டான பல்லு, சேம் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். இது உங்களுக்கு டிஷ்யூ மெட்டீரியலே வந்துடும். சூப்பர் ஷைனிங்காக நல்லா கிராண்ட் அண்ட் ரிச்சாக இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாம சீக்கிரமாக ஆர்டர்ஸ் பிளேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் ப்ரெட்டியான கலெக்ஷனில் ஒரு பியூட்டிஃபுல்லான பிஸ்கட் கலர், நல்லா அழகாக ஒரு சாண்டில் கலர்லேயே ரொம்ப அழகாக இருக்கும். பியூட்டிஃபுல்லான ஒரு பிஸ்கட் கலர், ரொம்ப செம ப்ரெட்டியாக இருக்குது. ஃபுல்லாக உங்களுக்கு கோல்டன் ஜரில் பார்டர் கொடுத்து உள்ள வந்து உங்களுக்கு ஃப்ளவர் மட்டும் கோல்டன் ஜரில் வர மாதிரி, இந்த லீவ்ஸ் எல்லாம் உங்களுக்கு சில்வர் ஜரில் வர மாதிரி ரொம்ப சூப்பராக ப்ரெட்டியாக வீவ் பண்ணிட்டு வந்திருக்கும். ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஒரு ப்ரீமியம் கலெக்ஷன்ஸ் இந்த கலெக்ஷன்ஸ்.
ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இது எல்லாமே உங்களுக்கு அழகான ஒரு ப்ரீமியம் கலெக்ஷன், யூனிக்கான கலர். ஸோ கலர் கோம்போமே ரொம்ப அழகாக சூப்பர் யூனிக்காக இருக்கும். ஒரு ஃபவுண்டேஷன் க்ரீம் கலரில் இருக்குது. கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபவுண்டேஷன் க்ரீம் கலரில் ரொம்ப ரொம்ப சூப்பராக ஷைனிங்காக நல்ல ஒரு ப்ரெட்டியான ஒரு கலெக்ஷன், நல்ல ப்ரீமியம் குவாலிட்டி. இதுக்கு உங்களுக்கு ஒரு ஜானில் பார்டர் வந்துடுது. இதுவுமே உங்களுக்கு சாஃப்ட் மெட்டீரியல். உள்ள ஃபுல்லாக உங்களுக்கு வந்து கோல்டு அண்ட் சில்வர்ல உங்களுக்கு வீவிங் கொடுத்துருக்கோம். இன்னொரு பக்கம் உங்களுக்கு சின்ன பார்டர் இருக்கும். ரொம்ப அழகான சூப்பர் ப்ரெட்டியான நல்லா ஷைனிங்கான கலெக்ஷன், நல்லா ஃபவுண்டேஷன் கலரில் ரொம்ப ரொம்ப சூப்பர் ப்ரெட்டியாக இருக்குது. நல்லா மோஸ்ட் ட்ரெண்டிங் கலர் இதெல்லாமே. இது உங்களுக்கு சாரி ஃபுல் சாரியுமே இந்த மாதிரி இருக்கும். நல்லா சாஃப்ட் டெக்ஸ்சரில் ப்ரீமியம் குவாலிட்டியில் உங்களுக்கு வீ பண்ணிட்டு வந்திருக்கும். இதுவுமே உங்களுக்கு ஃபவுண்டேஷன் வித் கோல்டு கலரில் உங்களுக்கு டிஷ்யூலே ப்ளவுஸ் வந்துடும். அண்ட் இது உங்களுக்கு பல்லு, சூப்பரான பல்லு. இது உங்களுக்கு சாரி நல்லா சூப்பரான ப்ரீமியமான ஒரு சாஃப்ட் சில்க் சாரி. மிஸ் பண்ணிடாதீங்க. ப்ரீமியம் கலெக்ஷன்ஸ் இதெல்லாமே நல்லா ஷைனிங்காக உங்களுக்கு கோல்டன் ஜெல்ல போர்டோட வந்துருது. ஸோ உருவம் இல்லாமல் ஒரு சூப்பராக பார்த்து ப்ரெட்டியான ஒரு கலெக்ஷன். அதுவும் ரம்ஜானுக்காக ஸ்பெஷலாக கொண்டு வந்த கலெக்ஷன். ஸோ மிஸ் பண்ணிடாம சீக்கிரமாக ஃபர்ஸ்ட் ஆர்டர்ஸ் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதுலேயே வந்து நம்ம வேற வேற டிசைன்ஸில் வேற வேற கலர்ஸில் வச்சிருக்கோம். உங்களுக்கு எதுனாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் அழகான ஒரு சூப்பர் ப்ரெட்டியான உங்களுக்கு ஆப்பிள் கிரீன் கலர் ரொம்ப ஷைனிங்காக இருக்கும். ஸோ இதுவுமே உங்களுக்கு கோல்டு அண்ட் சில்வர். சில்வர் வந்து உங்களுக்கு எக்ஸாக்ட் சில்வர் இல்லாமல் பிளாட்டினம் கலர்ல இருக்கும். பிளாட்டினம் சரி மாதிரி ரொம்ப அழகா இருக்குது. இது உங்களுக்கு முக்கால் ஜானில் தான் பார்டர். பார்டர் ரொம்ப சின்னதாக உங்களுக்கு ப்ளீட் வைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பார்டர். ரொம்ப ஃபிளெக்சிபிளான சாரி. சாரியோட கலர் ரொம்ப ரொம்ப அழகா யூனிக்கா இருக்குது. ஒரு ஆலிவ் கிரீன் ஷேட்ல ரொம்ப ஷைனிங்கா இருக்கு. அதுக்கு மேல உங்களுக்கு வந்து இந்த கோல்டன் சரி வந்தது இன்னும் கொஞ்சமே ஷைனிங்கா இருக்குது. ரொம்ப கியூட்டான இன்ட்ரிகேட்டட் பார்டர், ரொம்ப சூப்பரான இன்ட்ரிகேட்டட் பார்டர். இதுலயுமே உருவம் கிடையாது. இதுல ரெண்டு பக்கமே உங்களுக்கு சேம் லென்த்ல பார்டர் இருக்குது. சூப்பர் ஷைனிங் அண்ட் நல்ல ஒரு எலிகண்டான சாரி. இதுக்குமே அழகா உங்களுக்கு அதே கிரீன் கலர் உங்களுக்கு பல்லு வந்துடும். சேம்ல உங்களுக்கு டிஷ்யூல பிளவுஸ் வந்துடுது. அண்ட் சாரி ஃபுல்லாவுமே ரொம்ப அழகா சூப்பர் ஷைனிங் அண்ட் எலிகண்டான ஒரு ப்ரீமியமான ஒரு சூப்பரான ஒரு இன்ட்ரிகேட்டட் சாரி. மிஸ் பண்ணிடாதீங்க. இது எல்லாமே ப்ரீமியம் வெரைட்டிஸ். ஸோ மிஸ் பண்ணிடாம சீக்கிரமா ஃபர்ஸ்ட் ஆர்டர்ஸ் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நல்லா premium quality Kanchipuram tissue wedding sarees. உங்களுக்கு golden zari and platinum zari mix பண்ணி வீவ் பண்ண ஒரு சூப்பரான சாரி. அதுவும் கலர் ரொம்ப ரொம்ப அழகான ஒரு ப்ரெட்டியான கலர். ஸோ மிஸ் பண்ணிடாம ஃபர்ஸ்ட் ஆர்டர்ஸ் பிளேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் இதுல நம்மளோட மோஸ்ட் ட்ரெண்டிங் கலர். ஸோ இந்த நல்ல கோல்டன் கலர் வந்து ரொம்ப மோஸ்ட் ட்ரெண்டிங். ஸோ கோல்டன்ல உருவம் இல்லாமலே நம்ம சூப்பர் ஐட்டம் இருக்கும். ரொம்ப அழகான ஒரு சூப்பர் ஷைனிங்கான கோல்டன் டிஷ்யூ. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. நல்லா ப்ரீமியம் குவாலிட்டி இதெல்லாமே. So golden tissue. So gold எப்போவுமே நம்ம போட்டதுமே இமீடியட்டாக ஸ்டாக் அவுட் ஆகிடும். ஸோ அதனால நீங்கள் சீக்கிரமாக, ஸோ லிமிடெட் ஸ்டாக்ஸ் அவைலபிளாக இருக்குது, சீக்கிரமாக பார்த்து புக் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான ஒரு ப்ரீமியமான ஒரு கோல்டன் டிஷ்யூ சில்க். இதுக்கு உங்களுக்கு முக்கால் ஜானில் பார்டர் வந்துருக்குது. இன்னொரு பக்கம் உங்களுக்கு சின்ன எண்டில் பார்டர் இருக்கும். சூப்பர் ஷைனிங் அண்ட் எலிகண்டான லீஃப் டிசைன்ஸ்லேயே இருக்குது. இது எல்லாமே லீஃப் அண்ட் ஃபிளவர்ஸ் டிசைன்ல இருக்குது. உருவம் கிடையாது. இது உங்களுக்கு ஃபுல் சாரி லுக் ரொம்ப ஷைனிங்காக சூப்பர் ப்ரெட்டியாக இருக்குது. பியூட்டிஃபுல் அண்ட் எலிகண்டான ஒரு சாரி. இந்த சாரிக்கு உங்களுக்கு கோல்டன் டிஷ்யூலேயே அழகான நல்ல கிராண்டியரான பல்லு பிளவுஸ். ஸோ இது உங்களுக்கு டிஷ்யூலே பிளவுஸ் அண்ட் this pallu. And ரொம்ப அழகாக ஒரு சூப்பர் ப்ரீமியமான ஷைனிங் அண்ட் ப்ரெட்டியான நல்லா மோஸ்ட் டிமாண்டிங் கலர் நம்மளோட கோல்டன் கலர். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இது எல்லாமே premium Kanchipuram tissue wedding sarees. So அதுக்கேற்ற உங்களுக்கு குவாலிட்டி இருக்கும். பியூர் சில்க் மிக்ஸ் பண்ண குவாலிட்டி. ஸோ அதனால உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சாஃப்ட்னஸும் உங்களுக்கு இருக்கும். At the same time look வந்து அப்படியே உங்களுக்கு பியூர் சில்க் மாதிரியே இருக்கும். சூப்பரான ஒரு ஷைனிங்கான சாரீ. ஸோ மிஸ் பண்ணிடாம ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் ரொம்பவே மோஸ்ட் பியூட்டிஃபுல் ஒரு கலர், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இதில் நம்ம கிட்ட ரெண்டு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது.
லைட் பேஸ்டல் கலரும் அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி மெட்டாலிக் ஷேட்ஸும் அவைலபிளாக இருக்குது. ரெண்டுக்குமே பார்டர் உங்களுக்கு பேபி பிங்க் கலரில் வந்திருக்கு. ரொம்பவே சூப்பரான சாரீ, மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இதில் எது வேணுமோ இமீடியட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதுவும் லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான் அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த கலர் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக ரொம்ப அழகாக இருக்குது. மெட்டாலிக் ஷேட் ரொம்ப அழகாக கிரேஷ் மெட்டாலிக் கிரே கூட உங்களுக்கு ரொம்ப அழகாக பேபி பிங்க், மைல்டான பேபி பிங்க், ரொம்ப ரொம்ப சூப்பர் யூனிக்காக இருக்கும். இதுக்கு உங்களுக்கு ஒரு ஜானில் பார்டர் வந்துருக்குது. இன்னொரு பக்கம் சின்ன லென்த்தில் க்யூட்டான பார்டர். கலர் காம்பினேஷன் அவ்வளோ அழகாக அட்ராக்டிவாக அவ்வளோ யூனிக்காக இருக்குது. ஸோ இந்த கலர் காம்பினேஷன் ஸ்பெஷலாக மிஸ் பண்ணிடாதீங்க. அது உங்களுக்கு உருவம் இல்லாமல் ஒரு சூப்பரான ஸ்பெஷல் கலெக்ஷன். ஸோ இன்னைக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு இதை எது வேணாலும் இமீடியட்டாக ஃபாஸ்ட்டாக குவிக்காக ஆர்டர்ஸ் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் உங்களுக்கு சாரியோட கலர் காம்பினேஷன். அண்ட் ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு பேபி பிங்க் வித் கோல்டன் டிஷ்யூலேயே ரொம்ப அழகாக ப்ரெட்டியாக வந்துருது. அண்ட் இது உங்களுக்கு பல்லு. ஸோ பல்லு உங்களுக்கு பேபி பிங்க் வித் கோல்டன் ஜரியில் ரொம்ப அழகாக கொடுத்துருக்கும். இதான் உங்களுக்கு சாரியோட கலர். சாரியோட கலர் ரொம்ப ரொம்ப அழகாக யூனிக் அண்ட் ப்ரெட்டியாக நல்லா ஷைனிங்காக இருக்கும். சூப்பர் ஷைனிங்காக இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. நேர்லேயுமே உங்களுக்கு இதே ஷைனிங் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அப்படி ஒரு சூப்பரான டிஷ்யூ வீவ் பண்ண கோல்டன் ஜரி டிஷ்யூவில் வீவ் பண்ண ஒரு சூப்பரான சாரி காஞ்சிபுரம் சாரி. ஸோ மிஸ் பண்ணிடாம சீக்கிரமாக ஃபர்ஸ்ட் ஆர்டர்ஸ் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இதுலேயே இன்னொரு அழகான ஒரு ப்ரெட்டியான கலர். இதுவும் உங்களுக்கு கோல்டன் ஜரியில் பேபி பிங்க் கலர்ல பார்டர். சாரி வந்து லைட் கிரீன் அண்ட் ஒரு கோல்டன் ஷேட்ல இருக்கும். ஸோ ஒரு பிஸ்தா கிரீன் ஷேட்ல இருக்குது. லைட் கலர் ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். ரெண்டுமே யூனிக்கான ஒரு பேஸ்டல் கலர் டோன். உங்களுக்கு ஒரு ஜானில் பார்டர் வந்து சாஃப்டான மெட்டீரியல். இன்னொரு பக்கம் உங்களுக்கு சின்னத்தில் பார்டர் ரொம்ப அழகா இருப்பாங்க. லைட்டாக அந்த சாண்டல் க்ரீம் வித் லைட்டாக ஒரு க்ரீன் மிக்ஸ் பண்ண மாதிரி ரொம்ப ரொம்ப சூப்பராக ஒரு யூனிக்கான ஒரு பேஸ்டல் கலர். இதுக்குமே வேப்பிங் கலர்ல சூப்பரான கிராண்டியரான பல்லு வந்துருது. சேம் கலர்ல உங்களுக்கு பிளவுஸும் வந்துடும். அண்ட் இதுதான் உங்களுக்கு சாரியோட கலர். ஸோ சாரியோட கலர் ரொம்ப அழகாக ஷைனிங்காக ரொம்ப அப்படி பியூட்டிஃபுல்லான ப்ரெட்டியாக இருக்கும். Pastel colour, unique colour combinations. இந்த கலர் காம்பினேஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பரான ஒரு யூனிக்கான கலர் காம்பினேஷன்ஸ். ஸோ மிஸ் பண்ணிடாம ஃபர்ஸ்ட் ஆர்டர்ஸ் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ப்ரீமியம் குவாலிட்டி. ஸோ இதெல்லாமே ப்ரீமியம் வெரைட்டி, நல்லா சாஃப்ட் மெட்டீரியல், ரொம்ப சூப்பரான சாஃப்டான மெட்டீரியல். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. செம்ம ப்ரெட்டியான கலெக்ஷன்ஸ், நல்லா டிஷ்யூ கலெக்ஷன்ஸ். அடுத்து உங்களுக்கு கோர்வை பார்டர். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கோர்வை பார்டர்னாலே ஒரு தனியாக உங்களுக்கு வந்து தறி மிஷின் செட் பண்ணி தான் ஓட்டுவோம். ஸோ அந்த மாதிரி ஒரு சூப்பரான கலெக்ஷன் மிஸ் பண்ணிடாதீங்க. Next lavender with green colour காம்பினேஷன்ல ஒரு சூப்பரான சாரி. ரொம்பவே பியூட்டிஃபுல்லான உங்களுக்கு லீஃப் கிரீன் கலர்ல பார்டர் வந்தது. கோல்டன் சாரி, 1.25 ஜான்ல பார்டர் இருக்குது. பியூட்டிஃபுல்லான உங்களுக்கு லாவெண்டர் கலர்ல கொடி டிசைன்ல ரொம்ப சூப்பரான ஒரு சாரி. இன்னொரு பக்கம் சின்ன நேரத்தில் பார்டர் இருக்குது. ஸோ இதுவுமே ஒரு ப்ரீமியம் டிஷ்யூ, கோல்டன் ஜரில் வியூ பண்ணால் சூப்பரான டிஷ்யூ. ஃபுல்லாக உங்களுக்கு லாவெண்டர் கலர்ல சாரி வந்துடும். இதுதான் உங்களுக்கு சாரியோட ஃபுல் லுக். ரொம்ப அழகான அந்த கொடி டிசைன் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்லாண்டிங்காக ஃபுல் சாரிலையும் போகுது. அண்ட் இதில் ரொம்ப அழகான பிளவுஸ். ஸோ பிளவுஸுமே உங்களுக்கு நல்லா டிஷ்யூவில் உங்களுக்கு சூப்பரான பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. இதுதான் இந்த சாரியோட பல்லு. ஸோ பல்லுவுமே உங்களுக்கு ஃபுல்லாக கோல்டன் ஜெல்ல வீ பண்ண சூப்பரான பல்லு. நல்லா ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி சூப்பராக இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாமல் சீக்கிரமாக ஃபர்ஸ்ட் ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரியுமே நல்லா ஷைனிங்காக நல்லா எலிகன்ட்டான ஒரு ப்ரெட்டியான சாரி, மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபர்ஸ்ட் ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான் அவைலபிளாக இருக்குது. ஸோ கலர்ஸுமே நம்மகிட்ட இருக்கிறது எல்லாமே யூனிக்கான அட்ராக்டிவ் கலர்ஸ் மட்டும் தான். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. நெக்ஸ்ட் ஒரு ப்ரெட்டியான கலர், யூனிக்கான கலர். இது வந்து உங்களுக்கு லாவெண்டர் சாரி. இது வரைக்கும் நம்ம கோல்டு சில்வர் பார்த்துருப்போம். இது வந்து சூப்பராக உங்களுக்கு லாவெண்டர் சரியில் ஒரு ப்ரெட்டியான கலெக்ஷன்.
கலருமே மெட்டாலிக் கிரே. ஸோ மெட்டாலிக் ஷேடில் ஒரு சூப்பரான கலர். அண்ட் உங்களுக்கு பார்டரில் உங்களுக்கு ஹனி அண்ட் மெரூன் மிக்ஸ் பண்ண மாதிரி உங்களுக்கு டபுள் கலரில் பார்டர் இருக்கும். சூப்பராக இருக்குது. பார்டர் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு அந்த டிசைனுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு டேர்னிங் பார்டர் கொடுத்துருக்கும். இன்னொரு பக்கம் உங்களுக்கு ஸ்ட்ரைட் பார்டர் வந்துருது. ரொம்பவே சூப்பராக உங்களுக்கு லாவெண்டர் சரியில செம்ம பிரெட்டி அண்ட் யூனிக்கான ஒரு பியூட்டிஃபுல் கிராண்ட் அண்ட் கார்ஜியஸான சாரி. கிளாஸியாக இருக்கும். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பர் கிளாஸியாக இருக்கும். இதுவுமே நம்மகிட்ட லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான் அவைலபிளாக இருக்குது. ரொம்ப ஷைனிக்கு. லாஸ்ட் டைமாக இதே மாதிரி ஒரு கலர் காம்பினேஷன் போட்டிருக்கும் போது பயங்கர டிமாண்ட், இமீடியட்டாக சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இப்போ வரைக்கும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ அதே மாதிரியான ஒரு ப்ரெட்டியான கலர் தான் இதுவுமே உங்களுக்கு ஹனி அண்ட் மெரூன் கலரில் டியூல் டோனில் உங்களுக்கு பிளவுஸ் ஃபுல்லாமே உங்களுக்கு லாவெண்டர் வீவிங்கில் இருக்குது. பிளவுஸ் ஃபுல்லாக உங்களுக்கு ப்ரொக்கேட் பிளவுஸில் வந்துடும். அண்ட் பல்லு செம்ம சூப்பர் கிராண்டான ஒரு பல்லு, சூப்பர் கிராண்ட் அண்ட் கார்ஜியஸான பல்லு. நல்லா சூப்பராக கிராண்டியராக ரொம்ப அழகாக ஷைனிங்காக இருக்குது. நல்லா சாஃப்டியரான மெட்டீரியல், இது மொட மொட கிடையாது. சூப்பர் சாஃப்டான மெட்டீரியல். நீங்கள் கரெக்டாக ப்ளீட் வச்சிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ரொம்ப அழகாக செம்ம ஷைனிங்காக ப்ரெட்டியாக இருக்கும். ரொம்பவே யூனிக்கான ஒரு ப்ரெட்டியஸ்ட் கலெக்ஷன். ஸோ மிஸ் பண்ணிடாமல் ஃபர்ஸ்ட் ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னும் ஒரே ஒரு கலெக்ஷன் இருக்குது. நல்ல ஒரு சூப்பரான சாரீஸ். இது எல்லாமே மிஸ் பண்ணிடாதீங்க. இது எல்லாமே நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி. இது வந்து பர்டிகுலர்லி நம்ம வந்து லாவெண்டர் சைடில் கொண்டு வந்திருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிடாமல் ஃபர்ஸ்ட் ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அதுவும் இது எல்லாமே இப்போ ரம்ஜான் ஸ்பெஷல் ஆஃபர் ப்ரைஸில் இருக்குது. ஸோ ரம்ஜான் முடிஞ்சதுக்கப்புறம் ஆஃபர் ப்ரைஸஸ் எல்லாமே ஹைக் ஆகிடும். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ரொம்பவே அழகான ஒரு ரோஸ் கோல்டு பவுடர் கலர், ரொம்ப அழகாக இருக்கும். இந்த ரோஸ் பிங்க் கலர் சொல்லுவாங்களே, ஸோ நல்லா ஒரு காம்பேக்ட் பவுடர் இருக்கிற மாதிரி உங்களுக்கு ரொம்ப அழகான ப்ரெட்டியான colour. Rose gold powder with உங்களுக்கு சீ கிரீன் கலர்ல பார்டர். பார்டர் ரொம்ப அழகா இருக்குது. சீ கிரீன்ல உங்களுக்கு கோல்டன் ஜெல்ல பியூட்டிஃபுல்லாக வீவிங். இன்னொரு பக்கம் உங்களுக்கு சின்ன பார்டர். சாரியோட கலர் ரொம்ப அழகா ப்ரெட்டியான பேபி பிங்க்ல உங்களுக்கு வந்து ஒரு கோல்டன் டிண்ட் கொடுத்த மாதிரி ரொம்ப ஷைனிங்காக இருக்கும். இது எல்லாமே ஒரு அட்ராக்டிவ் மீனா ஒர்க். மீனா ஒர்க் எல்லாமே ரொம்ப இன்ட்ரிகேட்டடாக ரொம்ப அட்ராக்டிவாக பியூட்டிஃபுல்லாக கொடுத்துருப்பாங்க. ஃபுல் சாரிலுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுல வந்து உங்களுக்கு ப்ளூ கலர்ல ஜரி, இது வந்து உங்களுக்கு ஸ்பெஷலாக ப்ளூ கலர்ல ஜரியில இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு நல்ல ஒரு கொடி டிசைன்ல சூப்பர் ப்ரெட்டி அண்ட் யூனிக்கா இருக்குது. அழகான ஒரு ரோஸ் ஃப்ளவர் வீவிங், ரொம்ப ஷைனிங்கா இருக்கும் இந்த சாரியை. ஸோ மிஸ் பண்ணிடாம பியூட்டிஃபுல்லா இருக்குது. ஆர்டர்ஸ் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இதுலயுமே உருவம் கிடையாது. நல்லா ஷைனிங்காக கிராண்ட் அண்ட் ரிச்சான சாரி. ஸோ இதுக்குமே உங்களுக்கு சீ கிரீன் கலர்ல ப்ரொக்கேட் ப்ளவுஸ் வந்தது. இந்த சாரிக்கும் உங்களுக்கு ப்ரொக்கேட் ப்ளவுஸ் ஃபுல்லாக வீ பண்ண brocade blouse, premium quality. And இதுவுமே உங்களுக்கு சேமா உங்களுக்கு கோல்டன் ஜெல்ல பல்லு. ஸோ சூப்பரான ஒரு மெட்டீரியல், ப்ரீமியம் குவாலிட்டி, நல்லா ஷைனிங்கான மெட்டீரியல். அதுலேயே உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு டிஃப்ரெண்ட் ஜரி வச்சு யூனிக்கான ஒரு பேட்டர்ன்ல ரொம்ப சூப்பராக வீவிங். ஸோ இந்த வீவிங்ல ரொம்ப அழகா இன்ட்ரிகேட்டடாக பியூட்டிஃபுல்லாக சூப்பராக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாம சீக்கிரமாக ஆர்டர்ஸ் பிளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you so much.